வெயில் பயங்கரமா அடிக்கா, தண்ணி தாக எடுக்கு.
ஏதோ வந்துட்டோம்டா அண்ணன் வீட்டுக்கு, அங்கே போய் குடிச்சிக்கலாம். அப்புறம்
சொல்லாம கொள்ளாம நம்ம வேற வந்துட்டோம். அண்ணன் வீட்டில் இருப்பாரா?
கார் இருக்குல்ல, அதுவும் இல்லாமல் ஃபீஸ் கட்டுறதுக்கு அர்ஜென்ட்டுன்றதுனால தான் அண்ணன்கிட்ட கேட்க வந்திருக்கோம். பார்க்கலாம், தருவாரா தரமாட்டாரான்னு தெரில. வா பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். எதுக்கும் கார் இருக்கு, அண்ணன் செருப்பு இல்லை.
என்ன இப்போ திடீர்னு வந்துருக்குதுங்க?
அண்ணே, அண்ணன் இல்லையா?
என்ன விஷயம்?
இல்லை, நீ தம்பிக்கு ஃபீஸ் கட்டணும், அதான் அண்ணன்கிட்ட கேட்டு போகலான்னு.
ஆ ஆ ஆ அங்கே இருக்க சொல்ல தான் இதே வேலை. இப்போ இங்கே வந்து எங்களை நிம்மதியாக விட்ற மாதிரியவே இல்லை. வீடே பாதி கட்டாமல் அப்படியே கிடக்குதே. இப்போ வேற அண்ணன் இல்லையா, இது இல்லையா, அது இல்லையான்னு வந்துக்குது.
இல்லை நீ, நாங்கள் கஷ்டப்படுத்தணும்லாம் வரல, தம்பிக்கு அர்ஜென்ட்டுன்னு தான் கேட்க வந்தேன். சரி நான் கிளம்புறேன் அண்ணி.
அக்கா வந்தது தண்ணியாக தான் வாங்கி கொடுக்கா, ரொம்ப தாக எடுக்குக்கா.
அண்ணி கொஞ்சம் தம்பிக்கு தண்ணி மட்டும்
சரி இருங்க, என்ன தண்ணி குடிச்சிட்டு கிளம்புங்க.
குடிடா.
வேணாம், தண்ணி குடிச்சிட்டு கிளம்புங்க. இதெல்லாம் உங்கள் அண்ணன் கிட்ட சொல்லின்னு இருக்காதீங்க.